வணக்கம் நண்பர்களே, இது அமெரிக்காவிலேருந்து முருகன். எல்லாரும் வேல்மாறல் வேல்மாறல்னே பேசிக்கிட்டு இருக்காங்க. வேல்மாறலை எப்படி படிங்க, அப்படி படிங்க, ஏன் கூட படிங்க, ஏன் படிக்கணும்னு ஒரு கேள்வி வந்து உங்களை நிற்கிது. அப்புறம் velmaral வரிகளுடைய அர்த்தம் என்ன, அது எதனால் இந்த மாதிரி வேல்மாறலை படிக்கணும், இந்த வேல்மாறலை யார் எழுதுனது, எதனால் எழுதப்பட்டது, அது ஏன் அப்படி படிக்கணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு பதிவு தான் அந்த பதிவு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த velmaral வந்து எழுதுனது அருணகிரிநாதர். ஓ, அருணகிரிநாதர் எழுதுனதா, அப்போ திருப்புகழில் இருக்கிறதா இந்த பாடல்கள்லாம் அப்படின்னு அவசரப்படாதீங்க. தமிழ் கடவுள் முருகனுக்கு பாடல்கள் நமக்கு தெரிஞ்சது எவ்வளோ இருக்கும்? 10, 15, 20 அவ்வளோதானா? ஆனால் முருகன் பாடல்கள் 10,000 20,000 பாடல்கள் இருக்குது. பாம்பன் சுவாமிகள், அருணகிரிநாதர், எத்தனையோ பேர் முருகன் சம்பந்தமாக நிறைய பாடிட்டு போயிருக்காங்க. நமக்கு தெரிஞ்சது எல்லாமே கந்தசஷ்டி கவசம், அதவே பாடிக்கிட்டு இருக்கோம். அதை விட நிறைய புகழ்பெற்ற பாடல்கள், மிக மிக சக்தி வாய்ந்த மந்திரங்கள், நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பல பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடியதை பலவிதமான மந்திரங்கள் முருகன் சம்பந்தமாக இருக்குது. ஒன்றொன்னா பார்த்துக்கிட்டு வர்றோம். நம்ம நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன், அதை பாருங்கள். நம்ம சேனலில் போயிட்டு velmaral எல்லாரும் உங்களுக்கு சொன்னவங்க எல்லாம் எப்படி படிக்கணும், இப்படி படிங்க அப்படி படிங்கன்னு சொல்லியிருப்பாங்க. பட் எதனால் velmaral படிக்கணும், படிக்கிறதுனால உங்கள் பிரச்சனைகள் எப்படி சரியாகும், ஏன் சரியாகும் அப்படிங்கிறத பற்றி தான் அந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த பதிவை கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த velmaral யார் எழுதுனது அப்படிங்கிறதே நிறைய பேருக்கு தெரியாது. அந்த velmaral வந்து அருணகிரிநாதர் thirupugal எழுதினாரே, அதே அருணகிரிநாதர் தான் நமக்கு இந்த வேல்மாறலையும் கொடுத்தார். வேல்மாறல்ங்கிற பேரில் நம்மளுக்கு அவர் கொடுக்கல. அவர் வந்து thirupugal மாதிரியே இன்னொரு புத்தகம் எழுதினார். அந்த புத்தகத்துக்கு பேர் velvaguppu. அது திருப்புகழோடு சேராது. ஒரு சில பேர் திருப்புகழில் இருக்கிற பாடல்கள்னு தப்பாக நினச்சிக்குவாங்க. அப்படி கிடையாது. இது திருவகுப்பு அப்படின்னு ஒரு பாடல் எழுதியிருக்கார். அதில் 25 பாட்டுகள் இருக்குது. அந்த பாடல்களை வந்து அதில் 3 விதமாக பிரிப்பாங்க. அதாவது சீர்பாத வகுப்பு, இல்லைன்னா மணி வகுப்பு, தேவேந்திரர் சங்க வகுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. மந்திரங்கள் சேர்ந்தது. velvaguppu அப்படிங்கிறது ஔஷதம், மருந்து. இப்போ நம்ம இன்றைக்கி வேல்மாறல்னு படிச்சுக்கிட்டு இருக்கோமே, இந்த பகுதி அவர் அருணகிரிநாதர் எழுதின திருவகுப்பு அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில் வேல் வகுப்புன்னு இருக்கிற அந்த மூணாவது பகுதியில் இருக்கிற பாடல்கள் மணி, மந்திர, ஔஷதம் அப்படின்னு மூணையும் சொல்லுவாங்க. நம்ம ஒரு சாமி முருகனை கும்பிடணும்னா இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. மணி அடித்து கும்பிடுவோம், அடுத்து மந்திரம் சொல்லி கும்பிடுவோம். அப்போ தான் வந்து முருகன், பழனி முருகன் மாதிரி அவர் ஏதாவது மருந்து கொடுப்பார். ஔஷதம்னா மருந்து கொடுப்பார் இல்லையா? அது மாதிரி இந்த velmaral எதுக்காக படிக்கணும் அப்படின்னா, அருணகிரிநாதர் கொடுத்ததோடைய உண்மையான அர்த்தம் என்னன்னா, பிறவிப்பிணி. நம்ம பிறந்துட்டோம். இந்த பிறவியில் வந்து பலவிதமான பிரச்சனைகளை நம்ம பண கஷ்டம், மன கஷ்டம், அந்த மாதிரி பலவிதமான கஷ்டங்களில் உழண்டுக்கிட்டு கிடக்கும். இதிலிருந்து நம்மளுக்கு ஒரு நிம்மதி வரணும். பண கஷ்டத்துக்கு காசை கொடு, உடம்பு சரியில்லையா நோய் சரியாகணும், அதை சரி பண்ணி விடு. முருகா எனக்கு ஏதோ ஒரு ரெண்டு பேரும் கூட பிரச்சனை, சண்டை, சொத்து தகராறு, ஏதோ ஒன்று, இதுகளெல்லாம் எனக்கு சரி பண்ணு. இதுகளெல்லாம் சாதாரணமாக நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பிணிகள். இந்த பிணிகள் இதையும் தீர்க்கிறதுக்கு இது சர்வசாதாரணமானது. இதை உங்களுக்கு தீர்ந்தாலுமே இந்த பிறவி பிணின்னு நம்ம பிறப்போம், பலவிதமான நல்வினை தீவினையோட பிறப்போம். நம்ம செஞ்சது நல்லது கெட்டதுக்கு ஏற்றது மாதிரி நல்லது கெட்டது நடக்கும். இப்படி பிறப்போம் இறப்போம் பிறப்போம் இறப்போம் இப்படி இருக்குல்ல. இந்த சைக்கிளை உடச்சிரு, நீ கூட்டு வந்து உன்னை என் கூட சேர்த்துக்கப்பா முருகா அப்படின்னு கூப்பிட்றோம்ல. அப்போ அந்த இறைவன்லேயே நம்ம கும்பிட்ற பல இறைவன்களுக்கும் ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு வேலை இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒவ்வொரு சாமிகளுக்கும். அதெல்லாம் முருகன் அதோ முகத்தில் இருக்கிற அந்த முருகன் ஆறுமுகம்னு நம்ம கும்பிட்றோமே, அவருடைய முதன்மையான தொழில் என்ன அப்படின்னா இந்த பிறவி பிணியிலேருந்து நம்மளை பாதுகாக்கிறது. அதுதான் கந்த கடவுள், எங்கள் சொந்த கடவுள்னு நம்ம கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். கலியுக கடவுள் அப்படின்னு அந்த கலியுகத்தில் இருக்கிற ஒரே கடவுள் முருகன் அப்படின்னு நம்ம கும்பிட்டுட்ருக்கோம். அப்போ இந்த கடவுள் முருகன் நமக்கு பிறவி பிணியை மட்டும் கிடையாது, நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளையும் மருந்து போட்டு நம்ம நொந்து நூலாய் போயிருக்கிற நம்ம உடம்புக்கு மனத்துக்கு மருந்து போட்டு நம்ம உயிருக்கும் மருந்து போட்டு பண்ணுறது மாதிரி ஒரு நல்லது செய்யக்கூடிய பாடல் தான் இந்த velvaguppu அப்படிங்கிற பாடல். இந்த velvaguppu அப்படிங்கிற பாடல்களில் 16 பாடல்கள் இருக்குங்க. 1 6 16 பாடல்கள் இருக்குது. இந்த 16 பாடல்களையும் முன்ன பின்ன மாற்றி போட்டு மொத்தம் வந்து ஒரு 88 வரிகள் வர்ற ஒரு பாடல் மாதிரி சச்சிதானந்த சுவாமிகள்னு ஒருத்தர் மாற்றினார். அது எதுக்குன்னா, இந்த மந்திரங்கள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு சில சக்திகள் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து சரவண பவ அப்படிங்கிற இது வந்து சடாட்சர மந்திரம். நம்ம வேறு பதிவில் பார்த்துருக்கோம். பதிவை பார்க்காதவங்க வந்து என்னுடைய சேனலில் போயிட்டு அந்த கந்தசஷ்டி சம்மந்தமாக ஒரு பதிவு போட்டிருப்பேன், பாருங்கள். இந்த சடாட்சர மந்திரத்தை சரவண பவ அப்படிங்கிறத மாற்றி மாற்றி போட்டால் அதோடைய பலன்கள் வேறு வேறு மாதிரி கிடைக்கும். அதை தான் நீங்கள் கந்தசஷ்டி கவசம் படிக்கும்போதே வந்து ரவணங்கிற மந்திரத்தை மாற்றி மாற்றி ரவண பவச ரர ரர ரி ரின்னு படிப்போம்ல, அந்த மாதிரி மாற்றி போடுறது. அது மாதிரி ஒரு பர்டிகுலர் ஆர்டரில் ஒரு வருஷ கிரமமாக ஒரு வரிகளை அடுக்கி வச்சிங்கன்னா அதோடைய பலன்கள் வந்து அபரிதமாகும். அப்போ இது 16 வரிகளையும் படித்தாலே, அருணகிரிநாதர் கொடுத்த அந்த 16 வரிகளையும் படித்தாலே அதுக்கு பலன்கள் மிக மிக அதிகம். அதை ஒரு விதமான 88 விதமான ஒரு 88 வரிகளாக மாற்றி வேறு விதமாக பண்ணால் இன்னும் பலன்கள் ரொம்ப ஜாஸ்தி அப்படின்னு சச்சிதானந்த சுவாமிகள் அதை திருப்பி மாற்றி கொடுத்தார். அந்த மாற்றி கொடுத்ததைத்தான் இன்றைக்கி நம்ம வந்து வேல்மாறல்னு சொல்லி படிக்கிறோம். அப்போ இந்த 16 வரிகள் அருணகிரிநாதர் கொடுத்த அந்த ஒரிஜினல் 16 வரிகளையும் அதோடைய அர்த்தங்கள் என்னன்னு நம்ம இன்னொரு பதிவில் சுருக்கமாக பார்த்துட்டு வந்துடலாம். அப்புறம் இன்னொரு பதிவில் இந்த velmaaral அப்படிங்கிற இந்த மகா மந்திரத்தை எப்படி படிக்கணும், எந்த வரிசையை படிக்கணும்னு பார்க்கலாம். வேல் அப்படின்னாலே வெல் அப்படின்னா ஜெயிக்கிறது. நம்ம வேல் அப்படிங்கிறது வெல்லும் தன்மையுடையதுனால அதுக்கு பேர் வேல். அப்போ நம்ம வெளிப்பகை உட்பகை இதில் எல்லாத்தையும் வேரோடு அழிக்கிற சக்தி வந்து இந்த வேலுக்கு இருக்குது. அருணகிரிநாதர் வந்து வேல் வகுப்பில் உடல் நோய், மனநோய், உயிர் நோய் அந்த மாதிரி இந்த 3 விதமான பிணிகளையும் உடனே தீர்க்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு நினச்சி இந்த வேல் வகுப்புன்னு ஒன்று எழுதினார். இந்த velmaaral பாராயணம் பண்ணால் என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு மன ஒருமை, மனசு ரொம்ப அமைதியாகும். மன ஒருமைப்பாடு அப்படிங்கிற இந்த ஏகாக்கிர சித்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரே ஒரு சித்தத்தோட மனநிலையில் அப்படி நம்ம இருப்போம். அந்த மன ஒருமைப்பாடோட நீங்கள் ஒரு மண்டல காலம், ஒரு மண்டலம்ங்கிறது ஒரு 48 நாள். இந்த 48 நாள் விடாமல் தொடர்ந்து தினமும் காலையோ மாலையோ ஒரு முறையாவது, ஒரே ஒரு தடவையாவது பாராயணம் செஞ்சு வந்தீங்கன்னா வாழ்க்கையில் உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் சரியாகுங்கிறது நம்பிக்கையோடு இந்த பாடலை நம்ம கற்றுக்கிட்டு பாடலாம் வாங்க. உங்களுக்கு பயனுள்ள வகையில் இந்த மாதிரி நிறைய பதிவுகள் போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. இந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கொஞ்சம் தயவு செஞ்சு கீழே வந்து கமெண்ட்ஸில் போடுங்க. உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, இல்லை என்ன விதமான பாடல்கள் சேர்த்துக்கலாம், உங்களுக்கு என்ன மாதிரி தகவல்கள் வந்து நீங்கள் என்கிட்ட எதிர்பார்க்குறீங்க, அந்த மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் கீழே வந்து பகிருங்க. மீண்டும் தொடர்வோம்.